வா விடமா அடி வா வா அட வரமா வா அடி வா நல்லா ஐ அடாச்சிக்க ஐ வா அங்கரமா நல்லா அடி வா சவுண்டோட வரணும். ஓய் வாப்படு சொல்லு. ஆனா பெண்ணா? ஆணு. பேர் என்ன?
வெள்ளத்துறை.
இது
வெள்ளத்துறை.
வெள்ளை சொக்கா
வெள்ளத்துறை.
வெள்ளத்துறை வெள்ளத்துறை வெள்ளத்துறை.
வெள்ளை மாடா? நீ வெள்ளத்துறையா? வெள்ளத்துறையா?
அங்கே அங்கே
அங்க கேட்ட என்ன சொன்ன தப்புன்னு சொல்லு, தப்புன்னு சொல்ற, சொன்ன தப்பு மன்னிச்சுக்கோங்க.
நான் சொல்லணும். தப்பு தான் நான் சொன்னது தப்பு. மன்னிச்சு மன்னிச்சுக்கய்யா.
இங்கே கேளுங்க சொல்லு. யார?
வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமி. யார் வந்திருக்கீங்க? சந்தோஷமா? அவன் யார்? அவன் யாரு? உன் மங்காளியா? அப்புறம் யாரு? பூசாரியே. நீ பூசாரியாம்டா? பூசாரியா சாமியாடியா? போடா போடா, உனக்கு தெரியும் சொல்லு. போடா சொல்லு.
போடா.
போடா.
ஏய் சொல்லக்கூடாது.
ஏய் சாமின்னு சொல்லு. அதெல்லாம் இருக்கட்டும், உன்னை சாமின்னு கூப்பிட சொன்னேன், கொஞ்சம் இரு. வெள்ளச்சாமியா?
வெள்ளத்துறை.
வெள்ளத்துறைடா உன் பங்காளி.
ஆ வெள்ளத்துறை.
சரி, எதுக்கு வந்து இந்த புள்ள மேல? இது பேத்தியா? இந்த பிள்ளைக்கு பேத்தியா? நீ எப்படி செத்த?
அடிச்சுக்கோ.
அடிச்சு கொண்டாங்களா? யாரு?
திருப்பூர்.
திருப்பூர்ல எதுக்கு அடிச்சு கொண்டாங்க?
அடிச்சு.
திருடவங்க அடிச்சு கொண்டாங்களா? அப்புறம் யார் அடிச்சு கொண்டது? பொம்பளை நாட என்னன்னு சொல்லு. வம்புழுத்து யாரை வம்புழுத்த? பொம்பளை வம்புழுத்து அடிச்சு கொண்டு விட்டாங்க வந்து. பொம்பளை வம்புழுக்க கூடாது இல்ல. உன் வேற என்ன?
பொம்பளை கூடாது.
சாகும்போது என்ன வயசு? 60 வயசு. பொம்பளை வம்புழுக்கலாமா? போட்ட வரையும் சரி. அடுத்த முண்டாடி அங்கங்க வம்புழுத்துருப்பான்.
ம்.
அப்படித்தானா? ஏத்துக்கிறியா? அகனே சத்தியா ஆசுரவி சத்தியா? ஆஸ்பத்திரி எரிச்சாளா போச்சாளா? திருப்பூர்ல இங்க ஊருக்கு கொண்டாண்டாங்களா? ஊருக்கு கொண்டாண்டாங்க. இந்த புள்ள மேல எதுக்கு வந்த? பார்க்க வந்து எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வாரம் தான் ஆகுது. இந்த புள்ள மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண? நெஞ்சு வலி வேற, இழுக்க வைக்கிற வேற, சத்தமா பேச வேற இல்லை. அந்த புள்ளாட்டு போயிடும். உனக்கு என்னடா வேணும்? வெள்ளத்துறை. என்ன வேணும்?
வீட்டுக்கெல்லாம்
சரக்கு வேணுமா? இந்த சின்ன பிள்ளை இந்த பிள்ளை மேல குடிக்கலாமா சரக்கு? வாடகை மட்டும் எடுத்துக்கிறியா? ஆ சரி, கொண்ட சரக்கு கொண்ட ஓரம் பண்ணு. வாய் வரைக்கும்
எதுக்காக வீட்டில் வர? பார்க்க வந்தால் இப்போ எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வருவியா? வீட்டில் நீ வீடு கட்டி வச்சியே, எதுக்கு வீடு கட்டி வச்ச? பிள்ளைய இருக்கத்தானே வீடு கட்டி வச்ச? ஆ, வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா எங்கேயோ உன் பிள்ளைகளே வீட்டுக்காரர் தான்.
வெள்ளத்துறை உனக்கு என்ன தேவை வேணும்? ஏன்டா வீட்டுக்கார புருஷர் பண்றது கேளு. மாலை கட்ட
ஆ, அதை தான் கேட்குறேன், அதைத்தான் கேட்குறேன்.
ஏன்டா புருஷன் கேளு, கேட்கறியா?
ஆ
உதவ கொடுக்கப்பா. ஏன்டா புருஷன் பண்றேன்னு கேளு.
வீட்டுக்கே வரக்கூடாது. சத்தியம் பண்ணி கொடு அவர்கிட்ட புருஷன்ட்ட.
அதெல்லாம் வேணாம். உனக்கு எதுவும் ரகசியம் கேட்கறியா?
நான் என்னத்தான் ரகசியம் கேட்க போகிறேன்?
ஆ இல்லை, உன்னை கூட்டிட்டு போச்சு, உன்னை கூட்டிட்டு போச்சுடவா?
வீட்டுக்கு வர
சரி, வெள்ளத்துறை பொண்டாட்டி நல்லவளா கெட்டவளா? நல்லவ தானே. என்ன உன்னை திட்டுது? திட்டாத ஏன்னு சொல்லு. பொண்டாட்டி பேர் என்ன? ராமாயி. திட்டாத சொல்லு, சொல்லு. திட்டாத ராமாயி. நான் தான் அப்படி போயிட்டேன், என்ன பண்றது? இந்த திறந்து குடி, திறந்து தரணுமா? திறந்து கூட பங்காளிக்கு. வாடகை போட்டு பொம்பளை பிள்ளை இருந்தா லைட்டாக தான் குடிக்கணும். ஆ படு போதும், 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 போதும். சந்தோஷமா? வேற என்ன வேணும்? பீடி பீடி கொண்டா பீடி. என்ன புருஷன்ட்ட பேச இப்படி கப்புறம் அத்தா ஏத்தா புருஷன்ட்ட போற இப்படி கப்புற வெள்ளத்தோர அருணா பீடியா பொண்டாட்டியோட வாங்கி கொடுக்குது. நான் வச்சுக்கவா? அவன்கிட்ட கொடுத்துருமா? ஏன் வெள்ளத்துறை அவன்கிட்ட கொடுத்துருமா? ஐயா அப்படி சொல்றியல. ஏய் வெள்ளத்துறை ஒரு நாளைக்கு எத்தனை கட்டு கொடுப்ப? ஒரு கட்டு குடிச்சிருவா. யார் வாங்கி கொடுப்பா? நீனே வாங்கிக்க. குடி குடி. 60 வயசு பொம்பளை போய் பார்த்துருக்காங்க. கேட்டு பையனா. ம் பண்ணி வேண்டாம் அந்த மாதிரி.
இங்கே அங்கே கேட்கணும், அங்கே தான் கேட்கணும்.
எங்கே இருக்கணும்?
ஏன் பண்ணுவேன்னு அதான் கேட்கணும்.
பிள்ளைக்கு இரும ஒரு தூக்கி போட்டு போதும். போதுமா? அடுத்து என்ன வேணும்? சத்தியம் மட்டும் நேராக சுடுகாட்டு கூடி பண்ணு. பிள்ளைகிட்ட போகக்கூடாது, வீட்டுக்கு போகக்கூடாது. வயசு கொடுங்க. சுடுகாட்டு போச்சு வேண்டாம், உனக்கு தொந்தரவு பண்ண மாட்டேன். சரியா? உன் புருஷனை அனுப்பி விட்றேன். பேசிக்கிட்டே பொண்டாட்டிக்கெல்லாம் தொந்தரவு வரக்கூடாது. சரியா? இப்படி கிட்டே வா. முக்காலும் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா.
சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேல பாண்டி கருப்பு மேல சத்தியமா.
பாலடி கருப்பமிழ சத்தியமா? பாலடி கருப்பமிழ சத்தியமா?
பாலாடி கருப்பு மேல சத்தியமா.
இங்க கூப்பிடுற தெய்வமிழ சத்தியமா?
நீ கூப்பிடுற தெய்வம் மேல சத்தியமா.
இந்த புள்ளையாட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன்.
இந்த பிள்ளைய விட்டு போகுது, திரும்ப வரமாட்டேன்.
நேரா சுடுகாட்டுக்கு போயிடுறேன். முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சுடுகாட்டுக்கு போயிரு.
முக்கால் சத்தியம் போயிடுறேன்.
முக்காலும் சத்தியமா.
சத்தியம் பண்ணல. அடுத்தாள் வா, அடுத்தாள் வா. அடி வா அப்படி, அடி அப்படி வா, அப்படி மரம் பண்ண அடி வா. நல்லா வாங்காரம்மா வா அப்படி. நல்லா வா, அங்காரம்மா வா. ஆய் பம்பரமா சுத்தி வா அப்படி. ஆய் வாடா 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 வாடாங்கிறேன். அப்புறம் பல்ல பாரு 16 பிள்ளை.
இங்கே அங்கே அந்த வந்தார் வந்தார்.
யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? ஆணு. உன் பேரு?
சத்தியமா.
சத்தியமூர்த்தி. எந்த ஊர்ரா உனக்கு? திருப்பூர். நீ எப்படி செத்த?
ஆக்சிடென்ட்.
நல்லா பேசு. ஆக்சிடென்டா? எங்கப்பா? போற வழியில உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அது வரைக்கும் சந்தோஷம். எத்தனை வயசு ஆக்சிடென்ட் ஆன?
சரி, இந்த புள்ள மேலே வந்து எவ்வளோ நாளாச்சு?
இவர் வரையில
ஒரு வாரம். இவர் கூட வந்து துணைக்கு வந்திருக்கீங்க. சரி ரைட்டு. இந்த புள்ள மேலே வந்து என்ன தொந்தரவு பண்ண?
ஸ்கூலுக்கு
ஸ்கூல் போடாம நீ தான் பண்ணியா? அதுல என்ன உனக்கு சந்தோஷம்? வேற இவ்வளவுதான் பண்ணியா? சரி, என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு உனக்கு? உனக்கு சரக்கு தானடா, குடிகார பயலுடா.
இல்லை குடிகார
சரக்கு குடிச்சு தான் சத்தியா ஆக்சிடென்ட் ஆனியா? சரி, எடுக்கணும்னா கொஞ்சமா குடிக்கிற பொம்பளை பிள்ளை அது. பண்ண முடியாது. எப்ப வேற என்ன பண்ண? சைடிஸு ஊரா நக்குவியா? நல்லா நக்குவியா? ஊரா கொண்டா. இந்தாடா ஊருகா. வாடா கிட்ட வாடா. வா அப்படி. சரக்கு அடிச்சா ஊரா நடக்கணும்டா. நீ உனக்கு பழக்கம் இருக்கா?
கசக்குமில்ல, கசக்குமில்ல, இது கசக்குமில்ல.
உனக்கு பழக்கம் இருக்கா? கசக்குமா? அதனால இது சூட்டு.
ம்
வாடா, நீ கொஞ்சம் வாங்கடா.
வேணாம் வேணாம்,
சரி போதும் போதும், தூக்கி போடு.
போதும் போதும்.
நேரா சத்தியம் மட்டும் எங்கே போற?
அவரோட போய்
அவரோட சேர்ந்து போயிருப்ப. அவர் எங்கே நிற்கிறாரு? போயிட்டார். அவரோட ஏறியா? எங்க திருப்பூர் போயிடுறியா? அவரோட சுடுகாட்டுக்கு போய் எல்லாம் சேர்த்து குடும்பம் போடுங்க. சமயத்து ஆத்தமிழ் சத்தியமா?
சமயபுரத்து ஆண்டி கருப்பு மேலே சத்தியம், காலடி கருப்பு மேலே சத்தியம், கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா அந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன்.
பாலி கர்ப்பமலை சத்தியமா? பாலடி கர்ப்பமலை சத்தியமா? இங்க கூப்பிடுற தேவமலை சத்தியமா? முக்கால் சத்தியமா? இந்த புள்ளாட்டு போயிடுறேன், சத்தியமா போயிடுறேன். அடுத்த வந்து ஓடி வா, அடுத்த ஆடி வா, அப்படி ஆய் வா, அப்படி வா, நல்லா ஆடி வா, ஆங்காரமா வா, அப்படி நல்லா வேகமா வா, ஆய் வாடா அப்படி. என்னடா கொக்குனோ கிளை மாதிரி பண்ணுது? என்னடா அது?
இது அப்படித்தான் அது கேட்கணும்.
ஆணா இருக்குமா பெண்ணா இருக்குமா? டவுட்டா இருக்கு எனக்கு, ஆண் மாதிரி தெரியல. யாரு கேட்டோம்? யார் வந்து ஆணா பெண்ணா? பெண். உங்க பேர் என்ன? தீபாவா? திரிப்பாவா? தீபாவா? தீபா. எந்த ஊருமா உனக்கு? திருப்பூர். நீ எப்படிமா வந்த அந்த பிள்ளை மேல? எல்லாம் சேர்ந்து தான் வந்திருக்காங்க 3 பேரும்.
3 வேணும் வீட்டுக்குள்ள வரணும்.
3 பேரும் கூட்டு கலவணைய. சரி, நீ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு? ஒரு வாரம். இந்த பிள்ளை மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ண?
கை காலம்
கை கால் வலி வேற, இடுப்பு வலி வேற, இவ்வளவுதானா? சரி, இந்த பிள்ளைட்டு போயிரு. உனக்கு என்னம்மா வேணும்? தங்கப்பிள்ளை பூ பூ ரொம்ப பிடிக்குமா? கொண்டா ஏந்தா. வேற என்ன வேணும்? சந்தோஷமா? கிளிப்பு வேணும்ல? கிளிப்பு இல்லாம எப்படி கிளிப்பு கொடுத்தா கேட்டு தான் வாங்கிடலாம். சரி, தெளிவாக தாண்டா இருக்கு கிளவி, விவரமான கிளவி.
ஆமாம்.
சந்தோஷமா? அழகா இருக்கா? இங்க நடந்து காட்டு, நீ எப்படி நடப்ப? ஐயா அப்படி வெளியே தெரியாத போட்டு குமிச்சா நிமிர மாட்டியா? கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு? இல்லையா? சரி, எப்படி செத்த? தூக்குமாடி செத்துட்டா. சரி, அதுக்கு விளக்கம் கேட்டா 10 நிமிஷம் ஆகி போறோம். சரி, பூ தூக்கி போடு, போகும்போது எடுத்துக்க. நேரா எங்கே போற? நேரா சுடுகாட்டு ஓடி போயிருக்க.
முக்கால் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா.
சமயத்து ஆத்தமன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா.
இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா?
கூப்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா.
முக்கால் சத்தியமா? பாலி கர்ப்பமான சத்தியமா?
முக்காலும் சத்தியமா. பாண்டி கருப்பு மேலே சத்தியமா.
பாலடி கர்ப்பமான சத்தியமா?
பாலடி கருப்பு மேலே இந்த பிள்ளைய முக்காலும் சத்தியமாக போயிருக்கேன்.
இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன். வா அடுத்தாலும் அடுத்தாலும் வாடி அப்படி வாய் அடா அப்படி வா மலம் பண்ண வா அங்காரமா வா அப்படி நல்லா வா கொக்குனா கொண்டு நல்லா அடி வா அப்படியே தெப்புலாம் மடந்துருக்க முடியாது சாப்பிடாம வா அப்படி. ஆனா பெண்ணா பெண்ணு உன் பேர் என்ன?
தனலட்சுமி.
தனலட்சுமி. எந்த ஊருமா? திருப்பூர். நீ எப்படி செத்த?
தூக்கம்.
எல்லாம் தூக்குப்படி செத்துருக்கிய. இந்த புள்ள மேல எந்த இவ்வளவு நாளாச்சு? ஒரு வாரம் தான் ஆகுதா? எங்க இருந்து தூரம் பண்ண? அழுகோப்பியா? வேற? சரி, இந்த புள்ளோட்டு போயிரு. உனக்கு என்ன வேணும்? பூ தான் வேணுமா? பூ கொடுத்தா இந்த பூ வச்சுக்க. சந்தோஷமா? ஏன் அப்படி சிரிப்பை போடுறா? யார் வாங்கி கொடுத்தா பூவு? அந்த ஆத்தா யாரு தெரியுமா? தெரியாது? யாரும் தெரியுமா? தெரியாதா? பாவம் தானே. இப்போ சந்தோஷமா இருக்கா? சரி, பூ எடுத்து போடு. அப்படி எடுத்து போட்டு போ, பூ எடுத்துக்க, தூக்கி போடு. ஆத்தா என்ன கஷ்டப்பட்டு தொந்தரவு பண்ற? முக்காடு சத்தியமா?
முக்காலும் சத்தியமா.
சமயத்து ஆத்தமன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா பாண்டி கருப்பு
பாண்டி கர்ப்பமான சத்தியமா? வேற எதுவும் வேணுமா? வேண்டாமா? முக்கால் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா.
சமயத்து ஆத்தமன சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா பாண்டி கருப்பு மேலே சத்தியமா.
பாலி கர்ப்பமான சத்தியமா? பாலி கர்ப்பமான சத்தியமா?
பாடி கருப்பு மேலே சத்தியமா.
பாலி கர்ப்பமான சத்தியமா?
பாண்டி கருப்பு மேலே சத்தியமா.
பாலடி கர்ப்பமான சத்தியமா?
காலடி கருப்பு மேலே சத்தியமா.
முக்கால் சத்தியம். அந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், யாருமே வர மாட்டான், சத்தியமா போயிடுறேன்.
முக்காலும் சத்தியமா. அந்த பிள்ளை திரும்ப வர மாட்டேன். யாருமே வர மாட்டோம். சத்தியமாக போயிடும்.
அத்தா அந்த பக்கம் போயிரு, கீழே விழுந்தா பிடிக்கணும்.
இங்கிட்டு வாங்க ஆத்தா. இங்கிட்டு வாங்க. இல்லை இல்லை, இங்கிட்டு இங்கிட்டு.
தொடாத, அந்த பக்கம் தள்ளி என்ன,
அப்படி அப்படி டக்குன்னு பிடிக்கும்.
கீழே விழுந்தா பிடிச்சிக்கணும்.
கீழே விழுகிற மாதிரி இருந்தால் இப்போ டக்குன்னு பிடிக்கணும். அப்படியா அப்படியா ஆத்தா.
இல்லை ஓடி ஆ ரைட், வாங்கிட்டு வா.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
இப்படி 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 எப்படி அந்த பக்கம் கை கால ஓடு. இங்கே வா, இங்கே ஓடுற. பேர் என்ன பாப்பா? சரணி. எந்த ஊரு? என்ன படிக்கிற? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு போ.